வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு இறையியல் கருத்தை பத்தி பார்க்க போறோம். போக்காடு அல்லது ஸ்கேப் கோட்னு ஒரு வார்த்தையை கண்டிப்பா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாங்க, அத பத்தி தான் இப்போ ஆழமா பார்க்க போறோம்.
சரி, பழைய ஏற்பாட்டுல வர்ற ஒரு முக்கியமான சடங்குல இருந்து ஆரம்பிக்கலாம். அசாசேல் ஆடு, அதாவது போக்காடுன்னு சொல்றோம் இல்லையா, அது ஜனங்களோட பாவங்களை எல்லாம் சுமந்துக்கிட்டு வனாந்தரத்துக்கு அனுப்பப்பட்டுச்சு. ஆனா உண்மையிலே அது எதை சுமந்துட்டு போச்சு? இதுதான் நாம இப்போ டீமிஸ்டிஃபை பண்ண போற கேள்வி.
பொதுவா நாம என்ன நினைப்போம்னா, இந்த போக்காடு ஜனங்கள பாவங்களை சுமந்துட்டு போய் அவங்கள பாவத்திலிருந்து விடுவிக்குதுன்னு நம்புறோம். இதுதான் நமக்கு தெரிஞ்ச ரொம்ப பொதுவான ஒரு விளக்கம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு.
ஆனா இங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. ஒரு முக்கியமான கேள்வி இப்போ எழும்புது இல்லையா? அதாவது, ஒரு விசுவாசியோட பாவங்களை எல்லாம் இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சரி செஞ்சிட்டாருன்னா அப்புறம் எதுக்கு இந்த போக்காடு? அதோட தேவை என்ன? இந்த விஷயத்தை புரிஞ்சுக்க நம்ம ரெண்டு முக்கிய கதாபாத்திரங்களை பார்க்கணும். முதல்ல சாத்தான், அவன்தான் முதன்மை குற்றவாளி. ரெண்டாவது ஆதாம், அதாவது மனிதன், அவன் கூட்டாளி. இந்த கருத்து தான் இந்த முழு ஆய்வுக்கும் அடிப்படை. இந்த ஒப்பீடு ரொம்ப அழகா விளக்குது பாருங்க. சாத்தான், அதாவது முதன்மை குற்றவாளி, கடவுளை பத்தின ஒரு பொய்ய விதைக்கிறான். மனிதன், அதாவது கூட்டாளி, அந்த பொய்ய நம்பி செயல்படுறான். சோ ஒருத்தன் குற்றத்தை தூண்டுறான், இன்னொருத்தன் குற்றத்தை செய்யறான். ரெண்டு பேருக்கும் பங்கு இருக்கு, ஆனா ரெண்டு பேரோட பங்கும் வேற வேற.
ஓகே, இப்போ யோசிப்போம். கூட்டாளியான மனிதனோட பாவத்தை கிறிஸ்து எடுத்துக்கிட்டாரு, அது சரி. அப்போ அந்த முதன்மை குற்றவாளியான சாத்தானோட பங்கு என்னாச்சு?
இப்போ இந்த கேள்விய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கிறிஸ்து பாவத்தை சரி செஞ்சதுக்கு அப்புறம் அந்த முதன்மை குற்றவாளியான சாத்தான் கிட்ட நாம திருப்பி அனுப்புறதுக்கு என்னதான் பாக்கி இருக்கு?
அதுக்கு பதில் இதுதான். நாம பாவத்தை திருப்பி அனுப்பல, அதுக்கு பதிலா சாத்தான் நம்ம மனசுல முத முதலா விதைச்சானே ஒரு பொய், அந்த பொய்யத்தான் அவனுக்கே திருப்பி அனுப்புறோம். யோசிச்சு பாருங்க, மனம் திரும்புதலோட உண்மையான அர்த்தமே இதுதான்னு சொல்லப்படுது.
அப்போ சாத்தான் என்ன மாதிரியான பொய்களை சொன்னா? நீங்க கட்டளையை மீறினா சாக மாட்டீங்க, நீங்க கடவுள் மாதிரி ஆயிடுவீங்க, இந்த மாதிரி பொய்களை சொல்லிதான் மனிதனை பாவத்துல விழ வச்சான். இதெல்லாம் தான் அந்த ஃபவுண்டேஷனல் லைஸ்.
சரி, இந்த பொய் எப்படி ஒருத்தரோட மனசுல வேர் ஊன்றி அவங்கள பாவம் செய்ய வைக்குது? வாங்க, அடுத்தது அத பத்தி பார்க்கலாம். பாருங்க, இது ஒரு சிம்பிள் ஃபார்முலா மாதிரி தான். முதல்ல ஒரு மனுஷனுக்குள்ள இயல்பாவே ஒரு ஆசை இருக்கு. ரெண்டாவது, சாத்தான் அந்த ஆசையை தூண்டுற மாதிரி ஒரு பொய்ய சொல்றான். இந்த ஆசையும் பொய்யும் ஒன்னு சேரும்போதுதான் பாவம் செய்யணுங்கிற அந்த எண்ணம், அந்த சித்தம் உருவாகுது.
அப்போ நாம அந்த பொய்ய திருப்பி அனுப்புறோம்னா என்ன அர்த்தம்? நாம அந்த பொய்ய மட்டும் நிராகரிக்கல, அந்த பொய் மூலமா உருவான அந்த பாவம் செய்ய தூண்டும் சித்தத்தையே நாம நிராகரிக்கிறோம். இதுதான் விஷயத்தோட ஆணிவேர்.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, இந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுனால என்ன ஆக போகுது? இது ஏன் இவ்ளோ முக்கியம்? அத பத்தி தான் இப்போ பார்க்க போறோம்.
இந்த இறையியல் பார்வை நமக்கு நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்துது. ஒன்னு, கடவுளோட கட்டளைகள் கரெக்டானது தான் அப்படிங்கிறத இது உறுதிப்படுத்துது. ரெண்டு, பாவத்தை தோண்டுன முழு பொறுப்பும் சாத்தானோடதுன்னு இது தெளிவா சொல்லுது. கிறிஸ்து பாவத்தோட விளைவுக்கு, அதாவது செயலுக்கு விலை கொடுத்தாரு. ஆனா மனம் திரும்புதல் பாவத்தோட காரணத்தையே நிராகரிக்குது. ரொம்ப முக்கியமா சோதனையை அதோட ஆரம்பத்திலேயே, அதாவது அந்த பொய்யிலேயே எதிர்க்கிற சக்தியை இது ஒரு விசுவாசிக்கு கொடுக்குது.
இந்த ஒரு மேற்கோள் எல்லாத்தையும் ரொம்ப அழகா சுருக்கமா சொல்லுது. கூட்டாளியோட பாவத்துக்கு விலை கொடுக்கணும், அதை கிறிஸ்து கொடுத்துட்டாரு. முதன்மை குற்றவாளியோட தூண்டுதல் திருப்பி அனுப்பப்படணும், மனம் திரும்பிய கூட்டாளி அதை திருப்பி அனுப்புறான். எவ்வளோ ஆழமான தெளிவான ஒரு கருத்து இல்லையா?
கடைசியா இந்த ஆய்வோட இறுதியில உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். சாத்தானோட பொய்ய நீங்க அவனுக்கே திருப்பி அனுப்பிட்டா அந்த பொய் உங்க மேல உண்மையிலே என்ன அதிகாரத்தை கொண்டிருக்க முடியும்? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க. நன்றி.